இன்னும் வயசுக்கே வரல.
ஐயோ,
வயசுக்கு வரலையா? எப்பதான் நீ வயசுக்கு வர்றது?
நான் வயசுக்கு தை பொங்கலுக்கு வரலான் இருக்கிறேன்.
எப்பதான் வர்றது வயசுக்கு? ஏடி இந்த மாசத்துல வரக்கூடாதா?
இந்த நாடகம் வெடிக்கிறதுக்குள்ள முடியுமா?
ஆஹ,
ஏன் அடிச்சுக்கிறையில வச்சுட்டு இருக்கிறியா?
நீங்க இப்படியெல்லாம் பேசும்போது
அப்பதான் நான் கட்டிக்கு போறேன் வருவான்.
யாரு அது?
வெளியூர்ல இருந்து ரிக்கு வண்டிக்கு போயிருக்கிறான்.
யாரு அது?
எங்க பெரிய பூட்டு பையன்
என்ன பெரிய புட்டு பையன் வர்றதுக்கு நீ வயசு வர்றதுக்கு என்ன சம்பந்தம்?
அவன் தானே கட்டிக்கு போறான்.
ஏய், பெரிய முட்டு பையன் போய் கட்டுறதா?
ஆ,
பெரிய முட்டு பையன் போய் எப்படி கல்யாணம் பண்றது?
ஏன் முறையெல்லாம் சுடுகாட்டுக்கு போ,
அது முறையில்லடே.
இந்த
சுடுகாட்டு போய் ஏய் அடே ஒரு இது வேணும்டே.
முறம் கிடக்கும் பழசு. எது வேணும்?
பெரிய முட்டு பையன் போய் எப்படி கல்யாணம் பண்றதா?
ஏன் பண்ணக்கூடாது?
சரியான நாடகம்
அண்ணனாகுது,
அண்ணனா
இதுதான்
அண்ணன் அண்ணன் முறையா தம்பி முறையாகுது.
கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
கட்டிக்கிட்டா புருஷா
சிறப்பு.
அதோட விடு.
பாரு, என்ன மானங்கட்ட குடும்பம் இருக்குது நீ.
கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
கட்டிக்கிட்டா புருஷன் எப்படி போய் புடைச்சிக்கோ, எப்படி போய் புடைச்சிக்கோ போடு.
அதோட விட்டுரு. அந்த பாலா போன ஆண்டவன் ஏந்தா எனக்கு ஒருத்திக்கு மட்டும் இத்தனை அழகு கொடுத்தானோ?
ஏய், இதுக்கு மேல ஏலம் போட்டு இந்த இடத்துல சொல்லிட்டு வச்சுக்கோ, மாரியம்மன் கோயிலுக்கு வெட்டி பலி கொடுத்துருவோம் தெரியுமா? பொம்பளை பாரு, பொம்பளை லட்சணத்தை பாரு, மூஞ்ச பாரு, முகரை பாரு, ஏலம் போட்டு சொல்றேன்.
உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான்
சரி,
ஐயோ, சரியான ஆட்டம் இது,
புள்ளத்தாச்சி. உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓர கண்ணால்
ஆமா.
செம்ம ஆட்டம் இது.
பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
இது மாதிரி யாருமே ஆட்ட மாட்டாங்க.
ஆஹா,
கூட மேல கூதி வச்சு குச்சி நாட்டுல
கூடையில அறுத்துக்கிட்டு என்ன வியாபாரம் பண்றத நானு?
பாட்டு நல்லா பாடுவேன்.
ஏன்னா இப்படி பாட்டு பாடினா எப்படி நான் கேக்குறத?
இது நல்லா இல்லையா?
நல்ல பாட்டு பாடு.
ஜிங்குச்சா ஜிங்குச்சா சிகப்பு கலரு ஜிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, மஞ்ச கலரு ஜிங்குச்சா, வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க, வானவில்ல புளிஞ்செடுத்து சாயம் போட்ட சேலைங்க, ஜிங்குச்சா ஜிங்குச்சா உங்க ஒப்பனுக்கு தொங்குச்சா தொங்குச்சா தொங்கு.
நோ, கடைசியா நீ சொன்ன பாத்தியா, இது செம்ம.
எங்க அப்பா செத்தே பலாண்டு பலாண்டு காலமாகுது. எங்க அப்பா தொங்குது, நீ எப்படி வந்து பாத்துருக்கிற பைத்தியக்காரி?
நான்.